ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோவானின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். பரிசுத்த வேதாகமத்தில் 221 பேருடைய ஜெபங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஆனா இத்தனை பேருமே ஜெபங்களுக்கு பதிலை பெற்றுக்கொண்டாங்களா அப்படின்னா இல்லை. சிலர் மட்டும்தான் தங்களுடைய ஜெபங்களுக்கு பதிலை பெற்றார்கள். பல பேருடைய ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுக்கவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்டவர்களுடைய ஜெபம் வேதத்துடைய ஒழுங்குக்கு மாறாக இருந்தது. இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிறோம், அந்த ஜெபம் கர்த்தருடைய வேத வசனங்களுக்கு ஒத்து இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு அநேகர் ஜெபிக்கிறாங்க, ஆண்டவரே நாங்கள் இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் கேட்டிருக்கிறோம், எங்களுக்கு கடன் கிடைக்கணும். ஆனால் வேதம் அப்படி அந்த ஜெபத்தை ஏற்கிறதா இல்லை. ஏன்னா உபாகமம் 28:12 வாசிக்கிறோம், நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவது இல்லை. தேவஜனமே, கடனுக்காகவோ அல்லது விவாகரத்துக்காகவோ மற்றவர்களை கெடுக்கணுங்கிறதுக்காகவோ இப்படிப்பட்ட ஜெபங்களை தேவன் ஒருபோதும் அங்கீகரிக்கிறது இல்லை. பரிசுத்த வேதாகமத்தில் பல பரிசுத்தவான்கள் மூலமா தேசங்கள்ல எழுப்புதலை வந்ததை அநேகம் பரிசுத்தவான்களை தியானித்திருக்கிறோம். ஆனா நம்ம அதிகமா தியானிக்காத, தியானிக்க வேண்டிய ஒரு பரிசுத்தவானை குறித்து இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். அவர்தான் நெகேமியா. யூதர்கள் எருசலேம் தேசத்துல வாழ்ந்த காலகட்டங்கள்ல யூதர்கள் எருசலேம்ல அநேகர் தேவனுடைய வசனத்துல இருந்து பின்வாங்கி போனாங்க. ஆண்டவருடைய கட்டளைகள்ல இருந்து பின்வாங்கினாங்க. தேவன் எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை எல்லாவற்றையும் பின்மாற்றத்துல போய் ஒழுங்கீனமான வாழ்க்கைக்கு தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது தேவன் அந்த தேசத்தை பாபிலோனிய சாம்ராஜ்யத்துடைய கையிலையும் பெர்சிய ராஜ்யத்துடைய சாம்ராஜ்யத்துடைய கையிலையும் தேவன் எருசலேமை ஒப்பு கொடுத்தார். அதற்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு யூதர்கள் பல காலகட்டங்களா திரும்பி வந்தாங்க. அப்ப அந்த பெர்சிய தேசத்துல இருந்த நெகேமியா தன் தேசத்தை குறித்து கேள்விப்பட்டு மிகவும் அங்கலாய்த்தார். அது என்ன அப்படின்னு சொன்னா, எருசலேமுடைய அலங்கம் இடிஞ்சு கிடக்குதே, நான் போய் கட்டணும்னு சொல்லி ராஜாட்ட தன்னுடைய துக்கத்தை தெரியப்படுத்தினார். ராஜாவும் அவரை ஒரு ஆளுநரா யூத தேசத்துக்கு அனுப்புகிறார். சரி நெகேமியா, நீ போய் உன்னுடைய தேசத்துடைய அலங்கத்தை கட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்புறார். ஆனா நெகேமியா யூத தேசத்துக்கு வந்த உடனே அது அவ்வளவு சாத்தியமா எளிமையா இல்லை. அலங்கத்தை கட்ட முற்பட்ட பொழுது, அதிக ஜெபத்தோட கண்ணீரோட முற்பட்ட பொழுது அந்த தேசமும் பின்மாற்றத்துல இருந்ததுனால அநேகர் நெகேமியாவை எதிர்த்தாங்க. அந்த அலங்கத்தை கட்டுறதற்கு பல எதிர்ப்புகள் அவருக்கு வந்துச்சு, பல துரோகங்கள் வந்துச்சு. அவர் மேல பழி சாட்டுனாங்க, அநேக போராட்டங்கள் அவருக்கு வந்துச்சு. அவர் மேல குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு மீண்டும் பெர்சிய தேசத்துக்கு திரும்புகிறார்.
ஆனா மீண்டும் யூத தேசத்துக்கு வந்து அவருடைய ஜெபத்தினால அவருடைய எல்லா ஜனங்களையும் ஒருங்கிணைத்து மிகுந்த பிரயாசப்பட்டு 52 நாட்களுக்குள்ளாக எருசலேம் தேசத்துடைய அலங்கம் நேர்த்தியாக கட்டப்பட்டு முடிஞ்சது. தேவஜனமே, அது மாத்திரமல்ல, இன்னைக்கு அநேகர் சபைகள்ல எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறாங்க. ஆனா அந்த சபைகள்ல சில நேரங்கள்ல சில அறிவிப்புகள் கொடுக்குறாங்க. இந்த எழுப்புதலுக்காக நம்ம சபையில ஜெபிக்க போறோம். அந்த ஜெபத்தின் நாட்கள்ல நம்ம சபையில வேத வாசிப்போ பிரசங்கமோ இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. தேவஜனமே, அப்படிப்பட்ட ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுக்க முடியாது. எருசலேம் அலங்கம் கட்டப்பட்டு முடிஞ்ச உடனே ஜனங்களை நெகேமியா கர்த்தருக்கு நேரா சீர்படுத்தினார். அவர் செய்த ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம வாசிக்க போறோம். நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம்.
அவர்கள் எழுந்திருந்து தங்கள் நிலையில் நின்றார்கள். அப்பொழுது ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. பின்பு ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள்.
இந்த இடத்துல ஒரு ஜாமம் முழுவதும் நியாயப்பிரமாணம் வாசிக்கப்பட்டுச்சு. அதே போல ஒரு ஜாமம் மட்டும் பாவ அறிக்கை செய்து ஜெபிக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு ஜாமம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா 4 மணி நேரம் அப்படின்னா 4 மணி நேரம் நியாயப்பிரமாணம் வாசிச்சிருக்கிறாங்க, 4 மணி நேரம் பாவ அறிக்கை செய்து ஜெபிச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நடந்தது என்ன தெரியுமா? அந்த தேசத்துல தேவன் எல்லா சாபங்களையும் மாற்றி ஜனங்களுக்குள்ள பரிசுத்தத்தை கொடுத்து மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை கட்டளையிட்டார். அந்த தேசத்துக்கு மேல இருந்த சாபம் ஆசீர்வாதமா மாறுச்சு. தேவஜனம், இன்னைக்கு நம்ம ஜெபங்கள் தேவனுடைய வசனத்தின்படி ஒழுங்கின்படி இருக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபத்துக்கு மெய்யாகவே செவி கொடுக்கிறார். இன்னைக்கு நம்ம 1 மணி நேரம் ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அரை மணி நேரம் வேதம் வாசிங்க, அரை மணி நேரம் ஜெபிங்க. காலையில அரை மணி நேரம் வேதம் வாசிங்க. ஒருவேளை நீங்க காலையில 1 மணி நேரம் இரவு 1 மணி நேரம் ஜெபிக்கிறவங்களா இருந்தா காலையில அரை மணி நேரம் வேதம் வாசிங்க, இரவுல அரை மணி நேரம் வேதத்தை வாசிங்க. அப்போ உங்களுடைய ஜெபம் தேவன் பிரியமாய் அங்கீகரிக்கிறவராய் இருக்கிறார். ஜெபம் செய்ததுக்கு பிறகு அந்த தேசத்தாருடைய சாட்சியை நம்ம பார்க்கலாம். நெகேமியாவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
அவர்கள் என்றைக்கும் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்பின எங்கள் தேவனுடைய சபைக்குட்படலாகாது என்று எழுதியிருக்கிறதாக காணப்பட்டது.
தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில வேதத்தை வாசிக்க அதிக நேரம் நீங்க கொடுங்க. வேதத்தை நீங்க வாசிக்க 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 உங்க வாழ்க்கை மறுரூபமாகும், உங்க ஜெபம் மறுரூபமாகும், உங்க குணாதிசயம், உங்க பேச்சு, உங்களுடைய பார்வை, உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மறுரூபமா மாறும். ஏன்னா நம்ம கையில இருக்கிற வேத வார்த்தைகள் மனுஷனுடைய கையிலிருந்து வரல, சீனாய் மலையில மோசேவின் மூலமா தேவன் 40 நாட்கள் உபவாசம் இருக்கும் பொழுது நியாயப்பிரமாணங்களை கொடுத்தார். அதற்கு பிறகு பல தீர்க்கதரிசிகள் மூலமா பரிசுத்த ஆவியானவரே எழுதி நம்ம கைகளில் கொடுத்திருக்கிறார். இது மனிதன் மூலமா வந்ததில்லை, தேவனே எழுதி கொடுத்த ஆவியும் ஜீவனுமான வார்த்தை. இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையை மாத்தும். இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனிலும் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நான் சோர்ந்து போயிருக்கிறேனே, எனக்கு ஒரு வேலை வேணும், அல்லது வேலையில் ஒரு முன்னேற்றம் வேணும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் வேணும், படிப்பில் ஒரு முன்னேற்றம் வேணும், என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு முன்னேற்றம் வேணும், என் குடும்ப சமாதானத்தில் ஒரு முன்னேற்றம் வேணும், என் ஜெபத்துக்கு பதில் இல்லையேன்னு சொல்லி கலங்கியிருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில் தேவன் கொடுக்கிற இந்த அழகான வாக்குத்தத்தம், ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருக்கும் பொழுது, நீங்க ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்கும் பொழுது உங்க ஜெபங்களுக்கு தேவன் 100க்கு 100 பதில் கொடுப்பார். பொய் சொல்வதற்கு தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நான் வேதத்தை வாசிப்பேன், நான் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறேனோ அதற்கு சமமாய் நான் வேதத்தை வாசிக்கிற ஆண்டவரே. ஒருவேளை வேதாகமத்தை நான் புறக்கணித்திருந்தா, ஒதுக்கி இருந்தா, மறந்திருந்தா என்னை மன்னிங்க. ஒருவன் வேதத்தை மறந்தா நான் அவனையும் அவனுடைய பிள்ளைகளையும் மறந்து விடுவேன். இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில வசனத்துக்கு முதலிடம் கொடுங்க. தேவன் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். நீங்க ஆண்டவரோட சமூகத்துல என்னென்ன ஜெபங்களை வைக்கிறீங்களோ அத்தனைக்கும் தேவன் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுப்பார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில ஏன் ஜெபங்களுக்கு பதில் இல்லை? ஏனென்றால் நாங்கள் வேதத்தை மறந்தோம். வேதாகமத்தில் இஸ்ரவேல் ஜனங்க எப்பெல்லாம் ஆண்டவருடைய கட்டளையை மறக்கிறாங்களோ அப்பெல்லாம் தேவன் அவர்களை மறந்தார். பஞ்சம் வந்துச்சு, கொள்ளை நோய் வந்துச்சு, சத்துருக்கள் வந்தாங்க, தேசத்துல சமாதானத்தை இழந்தாங்க. ஆனா அதுவே எப்பொழுது ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தை, ஆண்டவருடைய வேதத்தை கையில எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சாங்களோ, தங்களுடைய இருதயங்களை தேவனுக்கு நேரா திருப்ப ஆரம்பிச்சாங்களோ, அப்பெல்லாம் அந்த தேசங்கள்ல சமாதானம் வந்தது, ரட்சிப்பு வந்துச்சு, எழுப்புதல் வந்தது, ஆசீர்வாதம் வந்துச்சு. ஆண்டவரே, அதே தேவன் தான் இன்றைக்கும் எங்கள் மத்தியில சர்வ வல்லமை உடையவராய் விற்றிருக்கிறீர். இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்க தகப்பனே வேதாகமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கட்டும், சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கட்டும். தகப்பனே, எதெல்லாம் தோல்வி அடைஞ்சிருந்தாங்களோ, எதிலையெல்லாம் ஆண்டவரே ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலன்னு சொல்லி சோர்ந்து இருக்கிறாங்களோ, அந்த இடத்துல எல்லாம் மகா பெரிய ஒரு வெற்றியை பதிலை பெற்றுக்கொள்ளட்டும். ஆசீர்வதிங்க. பிள்ளைகளோட தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும். படிப்பில், வேலையில், தொழிலில், குடும்பத்துடைய வருமானத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை காணட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இந்த சத்தியத்தின் பிரகாரமாக உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. 100க்கு 100 உங்கள் ஜெபங்களுக்கான பதிலை கர்த்தரே கொடுப்பார். ஆமென். God bless you.